வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல் சாரீ தான். ஆனால் இதில் என்னென்னா ஃபுல்லாக பட்டு சாரீ பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து semi Kanchi mixed silk saree. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலர் இருக்குது. வீடியோ தான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவாக தான் காட்டியிருக்கும். அந்த டிசைன் எல்லாமே உங்களுக்கு க்ளோஸாக காட்டும்போது கண்டிப்பாக தெரியும் இதில் உள்ள என்ன டிசைன் இருக்குது, என்ன கலர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறமே இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பார்க்குற வீடியோவில் நம்ம எந்த ஃபில்டரும் போடலை, ஒரிஜினல் கலர் என்னவோ அதே கலரை அப்படியே காட்டியிருக்கோம். நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா இந்த கலர் தான் உங்களுக்கு வரும். இதில் லைட்டாக டார்க்கும் வரலாம், லைட்டாக லைட் கலராகவும் இருக்கலாம். அது வந்து நம்ம ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன டிஃபெக்ட் தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி இதே கலர் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக காஞ்சிபுரத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இந்த சாரியும் நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணணும். சும்மா நார்மல் வாஷ்லாம் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஏன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்கும். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் கிரீன் மிக்ஸ் இல்லை, அதாவது சாண்டல் கலரில் பர்பிள் வித் கிரீன் மிக்சிங்கில் வரும். அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட பார்டர் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாகவே இதே டிசைன் த்ரோட் வரும். இது வித் ப்ளவுஸோட வருது. சாரியோட லென்த்தும் ப்ளவுஸோட லென்த்தும் பத்து சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா six point two five metres உங்களுக்கு கிடைக்கும். இது சாரியோட லென்த்துலேயே ப்ளவுஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு எயிட்டி சென்டிமீட்டர் கட் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ப்ளவுஸு தைக்க முடியும். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர் பேஸில் வரும். சில்வர் கலரில் ப்ளூ வித் எல்லோ ஷேடில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாக வீவிங் தான், ஃபுல்லாக ஜரி வீவிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு சாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாங்காய் டிசைன் அது வந்து த்ரூ அவுட் வருது பார்டர் ஃபுல்லாகவே. அதே மாதிரி பாடி ஃபுல்லாகவே இந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டர், அகலமான பார்டர் கீழேயும் மேலே ஒரு சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு maroon colour with silver with grey colour. அது உங்களுக்கு கிரே கலர் ஷேடு தெரியுது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் சேம் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பல்லுல டிஃப்ரென்ஸாக மாறும், அதேமாதிரி பாடிலையும் மாறும். ஒன்று ஒன்று ஒரே மாதிரி சாரீ இருக்காது. ஒரு ஒரு சாரீ ஒவ்வொரு கலர், அதே மாதிரி ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். இப்போ இந்த கலரும் அதே மாதிரி தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான colour. Border maroon colour, body பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. கலரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப்பரான கலராக இருக்குது. அதே மாதிரி பல்லும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைனும் சூப்பராக இருக்கும், பாடி டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து தான். தாராளமாக நீங்கள் இந்த காசு கொடுத்து வாங்க முடியும். ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ரிச் ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கூட நீங்கள் இந்த சாரியை தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதோட ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து டோட்டலாக பார்டர் டிசைன் வேற, பல்லு டிசைன் வேற, அதே மாதிரி பா பாடியில் உள்ள டிசைனும் வேறையே கொடுத்துருப்பாங்க. கலருமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. இதே மாதிரி தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு மாதிரியான கலர், அதே மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கோல்டு ஜரி ஜரி வீவிங்கில் கொடுத்துருக்க ஒரு க்ரீன் கலர் பேஸ் வந்து க்ரீன் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அந்த பிங்க் கலர்ல டிசைன் போட்டிருக்கிறது, ரோஸ் டிசைன் போட்டிருக்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். அழகான ஒரு விவிங் சாரீ தான் இது. பல்லு பார்டர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சாரீ. இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா இந்த கலர் வந்து ரேரா தான் வரும். இப்போ நமக்கு அந்த கலர் வந்திருக்கு. பட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அழகா இருக்கும். யார் கட்டினாலுமே அழகா இருக்கும். அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆஃப் ஒயிட்டும் கிடையாது, மில்க் ஒயிட்டும் கிடையாது, ஒரு சாண்டல் கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் கிரீனோட வருது. அந்த ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு இங்க் ப்ளூவில் கொடுத்துருப்பாங்க. கலரே ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி பாடியில வந்து அந்த கிரீன் கலர் வரும்போது ரெண்டும் மிக்ஸ் ஆகி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கு. இது ஒரு கோல்டு, அதாவது full and full gold colour மாதிரி தெரியும். அந்த கோல்டு மெரூன் கலர் வீவிங்ல வரும். அழகான கோல்டு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. த்ரெட்டு ஜரி த்ரெட்டு தான். நல்ல ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கு. அழகா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஒரு த்ரீ டி எஃபெக்ட்ல நமக்கு காட்டுது.
ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால இது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஒரு சில்வர் பேஸில் கொடுத்துருக்காங்க. சில்வர் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எல்லோயிஷ் ஆரஞ்சு ப்ளூ இந்த காம்பினேஷனில் வருது. இதில் பேஸ் வந்து ப்ளூ தான். அதில் தான் மற்ற கலர் கொடுத்துருக்கும் போது ரொம்பவே அழகாக ஒரு என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. இப்போ இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கிரீன், பிங்க் வித் கிரீன், அதாவது மெஜந்தா வித் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. அழகான கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்துருக்காங்க, பார்டரும் கொடுத்துருக்காங்க. பாடியில உள்ள டிசைனும் ஃபுல் த்ரூ அவுட் டிசைன் இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஃப்ளார் பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஆகி தெரியும் உங்களுக்கு. அது ரொம்பவே அழகா இருக்கும். அழகான ஜரி வீவிங்ல கொடுத்துருக்க இந்த சாரீ. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, மெஜந்தா, ஆரஞ்சு மூணு மிக்சிங் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குல்ல. இது எல்லாம் யார் கட்டினாலும் நல்லா இருக்கும். ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு நிச்சயதார்த்தம் அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க இந்த சாரீ வாங்கிக்கலாம். ரொம்ப கிராண்டான லுக்கு கொடுக்கும், அழகாவும் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா மெஜந்தா பர்பிள் சில்வர் கலர் வீவிங்ல கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர் மிக்ஸா இருக்கு. பார்க்கறதுக்கு கோல்டு கலர்ல வீவ் பண்ண மாதிரி அந்த சாரீ இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு. அதுல கொடுத்துருக்க த்ரீ டி ஃப்ளவர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியும் ஒரு நல்ல கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் ஆகும். இப்போ இது வந்து கோல்டு கலர் தான். அதுல வந்து மெஜந்தா கலர், கிரீனு, எல்லோ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த எல்லோ ஷேடு வந்து ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அழகான ஒரு கோல்டு கலர் சாரீ மாதிரி தெரியுது. ஆனா அதுல பேஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்ல தான் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு சாரீ இது. அடுத்து நம்ம பார்க்கறது full and full yellow colour, அதாவது magenta yellow gold mixing. Gold body ஃபுல்லாகவே இந்த கோல்டு வீவிங்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அதோட டிசைன் பார்த்தீங்கன்னாலும் சூப்பரா இருக்கு. அந்த ரோஸ் வந்து நேச்சுரலா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு எம்போஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைனும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கலர், அதாவது கனகாம்பர பூ கலர் சொல்லுவாங்கல்ல அந்த கலர். அதுல வந்து உங்களுக்கு ஆரஞ்சு பர்பிள் கலர் மிக்சிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அழகான பல்லு, நல்ல ரிச் பார்ட்ரு. இது வந்து நல்லா அகலமான பார்டராக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வீவிங்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு அழகான கொடி அப்படியே நம்ம உடம்புல படர்ந்து போகிற மாதிரி கணேசன் தான் அது. இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரெட்டு, அதில் வந்து கோல்டு கலர் ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. அது கூடவே உங்களுக்கு கொடுத்துருக்க டிசைனை பாருங்கள். இந்த இதில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே ரொம்ப சூப்பரான, ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப அழகான ஒரு சாரீ தான். இப்போ இந்த சாரியோட கலரும் பாருங்கள். ஒரு பாசி பச்சை பாசி பச்சை கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அதில் பர்பிள் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்பவே அருமையாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த சாரியோட ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குது. அதேமாரி வீவிங்கும் ஃபுல் வீவிங் ஒர்க்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த சாரியோட ரேட் இது. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.